இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துருமா. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய ட்ரேசிங் ஷீட்டில் நேற்று ட்ரேசிங் பவுடர் வச்சு யூஸ் பண்ணி ஒரு டிசைனை வந்து மேக் பண்ணி காமிச்சோம். ஸோ இன்றைக்கி வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணி எப்படி நம்மளுடைய டிசைனை ட்ரேஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் காட்ட போகிறேன். நம்மக்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து ஒரு டவுட் கேட்டாங்க. ஸோ அதை கிளியர் பண்ணதுக்காக தான் இந்த வீடியோ. அக்கா, உங்களுடைய ட்ரேசிங் பவுடரை டேரெக்டாக யூஸ் பண்ணலாமா இல்லை வாட்டர் மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இந்த டவுட் வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்குமே கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்மளுடைய ட்ரேசிங் பவுடரை வந்து நீங்கள் டேரெக்டாகவே யூஸ் பண்ணலாம்.
ஸோ நம்ம பவுடர் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த பவுடராக இருந்தாலுமே டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். ஸோ அதோடைய ஸ்டே வந்து ரொம்ப நேரம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் கெரோசின் ஆயில் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ஆனால் நம்மளுடைய ஷீட்டில் வந்து நீங்கள் கெரோசின் ஆயில் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ உங்களுக்கே தெரியும் அது வந்து பிளாஸ்டிக் ஷீட் அப்படிங்கிறனால நீங்கள் நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணியே ட்ரேசிங் பண்ணி எடுக்கலாம். ஸோ நான் இப்போ காமிக்கிறது வந்து நார்மல் வாட்டர் மிக்ஸ் பண்ணி தான் ட்ரேஸ் பண்ணி எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன். ஸோ கை வச்சு அழிச்சாலுமே இந்த டிசைன் வந்து அழியாது. ஸோ சூப்பராக இருக்கும்.
ஸோ இதை எப்படி நான் ரெடி பண்ணேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுன்னா மறக்காமல் கீழே இருக்க லிங்கை ஓப்பன் பண்ணி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.